Hello friends, welcome to Southern Food for You channel. இன்றைக்கி நம்ம டியூஸ்டே ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு, எல்லோரும் போயிட்டாங்க. இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு இருக்காங்களா, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணலை. நம்ம வாலோட டிசைனே இப்படி தாங்க. நேற்று ஒரு அண்ணா வந்து வீடியோவில் பார்த்துட்டு என்ன வால் க்ளீன் பண்ணவே இல்லை. இல்லை, இது வாலோட டிசைனே அப்படி தான். கலரே வந்து டல் கலர் தான், ஆப்பிள் இருக்க மாதிரி. முதல்ல இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சுட சுட சாதம்ங்க, சூடாக சாதம் இருக்குங்களா. அதுக்கப்புறம் இன்றைக்கி குழம்பு வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு க்ளே பாட்டில் பண்ண சாம்பார். கொஞ்சமாக தேங்காய் சீரகம் பூண்டெல்லாம் கூட அரைச்சி விட்டுருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பாட்டி சொல்லி கொடுத்த ஸ்டைல். நானும் பாட்டியும் மட்டும் இப்படி தான் வைப்போம். அதாவது தேங்காய் சீரகம்லாம் அரைச்சி ஊற்றி தான் வைப்போம். அம்மாலாம் வந்து வெறும் பருப்பு வச்சு புளி வச்சு வச்சுருவாங்க. நான் அப்படி வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் மோர், ஃபுல் மீல் இருக்கும் நமக்கு எப்போதும். அதனால மோர் மோர் சேர்த்துக்கோங்க தயிரை விட, ஏன்னா இப்போ சீசன் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரசம், அப்புறம் காய் வந்து காமிக்கிறேன்.